Welcome to Sethu Chithra kitchen. நல்ல சுவையான poondu chutney எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். அதுக்கு 3 பெரிய பூண்டு, ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி, சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி, காஞ்ச மிளகா, கொஞ்சம் காஷ்மீரி மிளகா எடுத்திருக்கேன். காஷ்மீரி மிளகா வந்து நல்லா கலர் கொடுக்கும். காரத்துக்கு காஞ்ச மிளகா இவ்வளோ தான் நான் எடுத்திருக்கேன். ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இட்லி, தோசை இதுக்கெலாம், தயிர் சாதத்துக்கெலாம் செம்மையாக இருக்கும். இது நல்லெண்ணெயில் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். நான் கடாயை வச்சுட்டு, அடிகனமான கடாய் அடுப்பில் வச்சுட்டு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன் ஒரு குழிக்கரண்டி. இப்போ உரித்த பூண்டு, அப்புறமா சின்ன வெங்காயம், இது ரெண்டுத்தையும் நான் வதக்குறேன். அந்த சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் கிளாஸியாக வரணும். அது வந்த உடனே புளி, அதாவது சின்ன நெல்லிக்காய் அளவு தான் நான் புளி எடுத்திருக்கேன். அந்த புளி இதில் நான் சேர்த்துடுறேன். இது வந்து மிளகாய் சட்னின்னு கூட சொல்லுவாங்க. இது ரசம் சாதம், தயிர் சாதம், இந்த கீரை கடைஞ்ச அந்த சாதத்துக்கெலாம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். தோசை இட்லிக்கெலாம் செமையாக இருக்கும். இப்போ நான் அந்த பூண்டு கலவையோட, பூண்டு வெங்காயம் கலவையில் இந்த புளியை நான் சேர்த்துட்டேன். இப்போ காஞ்ச மிளகா வந்து ஒரு 7-8 நம்பர் நான் சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் அவ்வளோ நல்லாயிருக்கும். கருவேப்பிலை ஒரு ஆர்க்கு போட்டு இது நல்லா வதங்கணும். நல்லா வதங்கின உடனே இதை எடுத்து ஆற விடணும். ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஹைப் கொடுங்க. இப்போ எல்லாம் வதக்கிட்டு நல்லா ஆற விட்டுட்டு இதை மிக்சி ஜாரில் நான் சேர்த்துட்டேன். இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் நான் சேர்த்துடுறேன். டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விடுங்க. இது வந்து அந்த பூண்டு வெங்காயத்தில் நான் ஆற விட்ட அந்த தட்டில் தான் கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். நல்லா பேஸ்ட்டு மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துன்னு வந்துடணும். நல்லா சந்தனம் மாதிரி அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போது அந்த வெங்காயம்லாம் வதக்கினேன் இல்லையா, அந்த எண்ணெய் தான் கொஞ்சம் இருக்குது. அது கூட வேணும்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை போட்டுட்டேன். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜாரில் ஒட்டின்னு இருக்கிறதுல கொஞ்சமாக தண்ணி விட்டு இதில் சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நீங்கள் எங்கன்னா வெளியில் போகிறீங்க, ஒரு 2-3 நாள் வெளியில் போகிறீங்கன்னா இந்த சட்னியை நீங்கள் செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். 2-3 நாள் ஆனாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இது நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுது. இப்போ நான் ஆஃப் பண்ணிட்டேன். இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த தோசைக்கு தான் நான் வச்சு சாப்பிட போகிறேன்.
இந்த ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். செம்மையாக இருக்குது பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. இதுக்கு காஷ்மீரி மிளகா சேர்த்தா தான் இந்த கலரு வரும். Thank you.